அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வார வாரங்க செவ்வாய்க்கிழமைக்கு ராசிபுரம் பக்கத்தில் இருக்கிற நாமகிரிப்பேட்டையில் மஞ்சள் ஏலம் நடக்குங்க. அதுபோல் 27/5/2025 அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்தில் 42 லட்சம் ரூபாய்க்கு மஞ்சள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க வியாபாரிகள். மொத்தம் மஞ்சள் வரது பார்த்தீங்கன்னா 564 மூட்டைங்க. இதில் ஒரு குவிண்டல், அதாவது 100 கிலோ கொண்ட மஞ்சளுக்கான விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 10,002 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 15,169 ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் 100 கிலோ கொண்ட மூட்டை 9,002 ரூபாயில இருந்து 13,059 ரூபா வரைக்கும். பனங்காளி மஞ்சள், அதாவது தாய் மஞ்சள்னு சொல்லுவாங்க, நம்ம விதப்புக்கு போடுவோம்லங்க அந்த மஞ்சள்ங்க, அது பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 18,999 ரூபாயில இருந்து 30,455 ரூபா வரைக்கும் வியாபாரிகளால் தரத்துக்கேற்ப விலை குறிக்கப்பட்டு விற்பனையாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் ஒரு ஏக்கருக்கு மஞ்சள் எவ்வளவு மகசூல் கிடைச்சிது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் மஞ்சள் சாகுபடி பண்ணுறதுக்கு எவ்வளவு செலவாகுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.